10ஆம் வகுப்பு கணிதத்தில் இருக்கிற முக்கியமான வினாக்கள் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Welcome to our channel. So molecules mind with. So இன்னும் யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல்ல இருக்கிற முக்கியமான வினாக்கள் பார்த்துட்டோம். ஸோ இப்போ நம்ம கணிதத்தில் இருக்க முக்கியமான வினாக்கள் பார்த்துடலாம். ஸோ அதில் 5 மதிப்பெண்கான ஒரு குறிப்பிட்ட வீடியோ தான் இது. ஸோ நம்மளுடைய சிலபஸ் போர்ஷன் என்ன அப்படின்னா சாப்டர் 3 மூன்றாவது அத்தியாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 3.16ல இருந்து 3.19 வரை இருக்கு. நான்காவது அத்தியாயத்துல 4.3ல இருந்து 4.4 வரை இருக்கு. அது மாதிரி ஆறாவது அத்தியாயத்துல 6.2ல இருந்து 6.4, ஏழாவது அத்தியாயத்துல 7.1ல இருந்து 7.4 வரை இருக்கு. ஸோ இதுல முக்கியமான 5 மதிப்பெண்க்கு ஒப்பு கொடுத்த பயிற்சிகள் என்னென்ன அப்படின்னா, 5 மதிப்பெண் பயிற்சிக்காண்டியே கொடுத்த பயிற்சிகள் அப்படின்னா 3.19, 7.3, 7.4 இதெல்லாமே ரொம்ப முக்கியமான பயிற்சிகள். இந்த பயிற்சிகள் கொடுத்துருக்க அனைத்து வினாக்களுமே நீங்க மறக்காம போட்டு பார்த்துருக்கணும். கரெக்டா? ஓகேவா? ஸோ நம்மளுடைய கணிதத்தை எப்படி படிக்கலாம்? ஸோ நான் இதில் 3 வகையா பிரிச்சிருக்கேன். ஸோ ஈஸி, டஃப், மீடியம். இதை தவிர்த்து எந்தெந்த அத்தியாயத்துக்கெல்லாம் எவ்வளோ எவ்வளோ முக்கியத்துவம் பாருங்களேன். மூன்றாவது அத்தியாயத்துல 7ல இருந்து 10 மார்க் கேட்பாங்க அணி. ஓகேவா? ஸோ நமக்கு அணி தான் இருக்கு. கரெக்டா? மேட்ரிக்ஸ் அணி. ஸோ இந்த அணியில மறக்காம படிச்சுங்க. ஒரு 2 மார்க்கு, 2 5 மார்க்கு இந்த வாட்டி கேட்க வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா? இல்ல ஒரு 2 மார்க், ஒரு 5 மார்க் கேட்பாங்க. அடுத்த அத்தியாயம் 4ல இருந்து 15 மார்க் கேட்பாங்க. எப்படி? இந்த அத்தியாயத்துல இருந்து தான் நமக்கு ஜியாமெட்ரி இருக்கு, பித்தாகரஸ் தியரம்னு ஒரு தியரம் இருக்கு. ஸோ இந்த தியரமும் மறக்காம பார்த்துருங்க. ஓகேவா? ஸோ இதுல இருந்து கட்டாயமா 15 மார்க் வந்துடும். அடுத்த அத்தியாயம் 6 நிறைய பேருக்கு கட்டாயமா டஃப்பா இருக்கிறது, கஷ்டமா இருக்கிற ஒரு அத்தியாயம் தான் இந்த அத்தியாயம் 6 தான். இந்த அத்தியாயத்துல இருந்து பப்ளிக் வரை 7 மார்க் தான் கேட்பாங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 12 மார்க் கேட்க வாய்ப்புகள் இருக்கு. அத்தியாயம் 7 10ல இருந்து 15 மார்க் எதிர்பார்க்கலாம் இந்த அத்தியாயத்துல இருந்து. ஓகேவாப்பா? ஸோ எப்படி படிக்கலாம் அப்படின்னா முதல் அத்தியாயம் சொல்றது ஒரு மதிப்பெண் வினாக்கள் எல்லாமே படிச்சிருங்க. புத்தகம், புக் பேக், புக்கிங் எல்லாமே படிச்சிருங்க. ஸோ அடுத்து அணி, மூன்றாவது அத்தியாயத்துல மேட்ரிக்ஸஸ் அணி, அதை படிச்சிருங்க. அடுத்து நான்காவது அத்தியாயத்துல வடிவியல், அப்புறம் பித்தாகரஸ் தோற்றம் இதெல்லாம் படிச்சிருங்க. ஓகேவா? பித்தாகரஸ் தோற்றம் எல்லாம் ரொம்ப முக்கியம். அடுத்து அளவீடு. அளவீடுனா என்னது? மென்சுரேஷன். ஏழாவது அத்தியாயத்தை படிச்சிருங்க. ஏழாவது அத்தியாயத்துல கொடுத்திருக்கிற முக்கியமான வினாக்கள் எல்லாமே படிச்சிருங்க. அடுத்து முக்கோணவியலை பாருங்க. ஓகேவா? எடுத்த உடனே கஷ்டமா இருக்கிறதுக்கு போகாம முதல்ல ஈஸியா இருக்கிறத படிச்சிருங்க. ஸோ ஒரு மார்க், ஸோ ஒரு மதிப்பெண் படிச்சா நமக்கு ஒரு 10 மார்க் கிடைக்கும். அடுத்து அணி, ஸோ அதுல இருந்து ஒரு 10 மார்க். அடுத்து வடிவியல், பித்தாகரஸ் தோற்றம், இதுல இருந்து ஒரு 10 மார்க், 10ல இருந்து 15 மார்க் வந்துடும். அவ்வளவுதான், ஈஸியா பாஸ் ஆகிட்டு போயிடலாம். ஓகேவா? அதுக்கு அடுத்து நீங்க எவ்வளோ எவ்வளோ மார்க் எடுக்கணுமோ அதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி படிங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் முக்கியமான 5 மதிப்பெண் வினாக்கள் பார்த்துடலாம். அத்தியாயம் 3 அணியில பயிற்சியில நான் கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த பயிற்சியிலையும் குறிப்பா இந்த 13வது வினாலாம் ரொம்ப முக்கியமான வினா. ஓகேவா? 11, 12, 13 எல்லாமே ரொம்ப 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 முக்கியமான வினா. நிறையா வாட்டி பரீட்சையில கேட்ட வினாக்கள். ஸோ அதை மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. அண்ட் எடுத்துக்காட்டுலையும் இது 4வது அத்தியாயத்துல இந்த பித்தாகரஸ் தோற்றம் மட்டும் தான் படிக்கணுமா? இல்லை, இதை தவிர்த்து 5 மதிப்பெண்ணும் இருக்கு. ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. இந்த 5 மதிப்பெண் எல்லாமே இதுக்கு முன்னாடி பொது தேர்வுல கேட்ட வினாக்கள் தான் நான் கொடுத்துருக்கேன். அடுத்து 6வது அத்தியாயத்துல கஷ்டமா இருக்கிற அத்தியாயம் இதுதான். அட்லீஸ்ட் இந்த 5 மார்க்காவது பார்த்துட்டு போங்க. ஸோ நான் சொல்றதை நல்லா கவனிங்க. ஸோ நீங்க வந்து 100க்கு, நமக்கு 50க்கு தான் எக்ஸாம், இந்த வாட்டி 50க்கு தான் படிச்சீங்க. இந்த 50க்கு நீங்க 45 மார்க் எடுக்கணும்னா நான் சொல்றதை கரெக்டா படிச்சிருங்க. ஓகேவா? ஸோ 5 மதிப்பெண் வந்து இதுல கொடுத்துருக்க எல்லாத்தையும் படிச்சிருங்க. ஓகேவா? 2 மதிப்பெண் வந்து பாத்தீங்கன்னா 3வது அத்தியாயம், 4வது அத்தியாயம், 7வது அத்தியாயம் மட்டும் படிங்க. ஓகேவா? 3வது, 4வது, 7வது மட்டும் படிங்க. ஸோ 6வது அத்தியாயம் உங்களுக்கு இன்கேஸ் 6வது அத்தியாயம் ஈஸியா தெரிஞ்சா 6வது அத்தியாயம் படிங்க. இந்த 6வது அத்தியாயத்துல இருந்து கட்டாய வினாக்கள் வேணா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர்த்து, ஸோ கட்டாய வினா தவிர்த்து கூட ஒரு வினா கேட்பாங்கன்னா அதை இதுல 2 மதிப்பெண், ஒரு 5 மதிப்பெண் கேட்கலாம். ஸோ 6வது அத்தியாயத்துக்கு 2 மதிப்பெண்ணுக்கு நீங்க ஸ்கிப் பண்ணலாம். ஆனா 5 மதிப்பெண்ணுக்கு ஸ்கிப் பண்ண முடியாது. ஓகேவா? நெக்ஸ்ட் 7வது அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்காட்டு கணக்கு அண்ட் பயிற்சி கணக்கு கொடுத்துக்கிறது எல்லாமே பார்த்துக்கோங்க. நான் சொன்னல 7.3, 7.4 ரொம்ப முக்கியம். அதுல 7.4 ரொம்ப ரொம்ப முக்கியம். கட்டாயமா பப்ளிக் எக்ஸாம் வரை 7.4ல இருந்து ஒன்று கேட்டுருவாங்க. ஸோ அவ்வளோதான்ப்பா. ஸோ நெக்ஸ்ட் என்ன மாதிரி வீடியோ மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. All the best. Thank you.